நாம இந்த காணொலியில இயற்கணிதத்திற்கான கணக்கை சரிபார்க்க போறோம். பார்க்கலாமா? இயற்கணித கணக்கை வெவ்வேறு விதமா செய்யலாம். சரி, இங்க கொடுக்கப்பட்டிருக்க கணக்கை ஒவ்வொரு படியா சரிபார்த்து இந்த கணக்கு சரியா தப்பான்னு கண்டுபிடிக்கலாம் வாங்க. சரி, இந்த எடுத்துக்காட்டு கணக்கை பாருங்க. இது சமன்பாடா இருக்கு. ஒன்பது அடைப்புக்குறிக்குள்ள ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்னின் கீழ் மூணு சமம் முப்பத்தி ஒன்பது. இதுல எக்ஸுக்கான விடை படி ஒன்று, படி ரெண்டு, படி மூணுன்னு ஒவ்வொரு படியா தீர்க்கப்பட்டு கடைசியா எக்ஸோட மதிப்பு ரெண்டுன்னு தீர்த்திருக்காங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு இங்க எழுதியிருக்கிறேன். பதினெட்டு எக்ஸு சமம் முப்பத்தி ஆறு, எக்ஸு சமம் ரெண்டு அப்படின்னு. இந்த காணொலியை கொஞ்சம் நிறுத்திட்டு இந்த விடை சரியான்னு யோசிங்க. சரி, இந்த ஒவ்வொரு படியும் கணித முறைப்படி தீர்க்கப்பட்டு இருக்கா இல்ல ஏதாவது ஒரு படியில தவறு இருக்கான்னு கண்டுபிடிக்கலாமா? வாங்க. சரி, இந்த கணக்கை ஒவ்வொரு படியா நாம செஞ்சு பார்க்கலாம். முதல் படியை பாருங்க. பதினெட்டு எக்ஸ் இருக்கு. அப்போ இங்க ஒன்பதால பங்கீடு செய்யப்பட்டிருக்கு. படி ஒன்று ரெண்டு மூணுங்கிறது தான் நான் இங்க ஆங்கிலத்துல step one, step two, step த்ரீன்னு எழுதியிருக்கேன். அது புரியுதுல்ல? சரி, இப்போ முதல் படியை பார்ப்போம். பதினெட்டு எக்ஸ் இருக்கு. அப்போ இங்கே ஒன்பதால பங்கீடு செய்யப்பட்டு இருக்கு. அப்படின்னா ஒன்பதால அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற எண்கள் பெருக்கப்பட்டு இருக்கு. புரியுதா? சரி, அடுத்து ஒன்பது முறை ஒன்னின் கீழ் மூணு, ஒன்பதின் கீழ் மூணு வரும். ஒன்பதை மூணால வகுத்தா மூணு வரும். அப்போ இடது பக்கம் சரியா தான் இருக்கு. வலது பக்கம் முப்பத்தி ஒன்பது அப்படியே எழுதப்பட்டு இருக்கு. அப்ப படி ஒன்று சரின்னு குறிச்சிக்கலாம். அடுத்து ரெண்டாவது படியில என்ன நடந்திருக்கு? முதல் படியில பதினெட்டு எக்ஸு கூட்டல் மூணு இருக்கு. ஆனா ரெண்டாவது படியில பதினெட்டு எக்ஸ் மட்டும்தான் இருக்கு. முதல் படியில பதினெட்டு எக்ஸு கூட்டல் மூணு இருக்கு. ஆனா ரெண்டாவது படியில பதினெட்டு எக்ஸ் மட்டும்தான் இருக்கு. அப்ப இடதுபுறம் மூணு கழிக்கப்பட்டு இருக்கு. அப்படி மூணை கழிச்சிருந்தாதான் பதினெட்டு எக்ஸ் மட்டும் கிடைச்சிருக்கும். சரி வாங்க, இடது பக்கம் மூணை கழிக்கலாம். இங்க குறை மூணுன்னு எழுதிக்கலாம். இடது பக்கம் மூணை கழிச்சா வலது பக்கம் மூணை கழிக்கணும். அப்ப முப்பத்தி ஒன்பது கழித்தல் மூணு முப்பத்தி ஆறு. இதுவும் சரியா தான் இருக்கு. அப்ப படி ரெண்டை குறிச்சிக்கலாம்.
இப்போ பதினெட்டு எக்ஸ் சமம் முப்பத்தி ஆறுன்னு இருக்கு. இதுல இதுல இருந்து எக்ஸை தீர்க்க ரெண்டு பக்கமும் பதினெட்டால வகுக்கணும். அப்ப எக்ஸ் சமம் முப்பத்தி ஆறு வகுத்தல் பதினெட்டு கிடைக்கும். முப்பத்தி ஆறை பதினெட்டால வகுத்தா ரெண்டு கிடைக்கும். அப்ப எக்ஸ் மதிப்பு ரெண்டு சரியா தான் கிடைச்சிருக்கு. படி மூணும் சரிதான்னு குறிச்சிக்கலாம். அப்படின்னா இந்த கணக்குல எந்த தவறுமே இல்லை. எக்ஸ் மதிப்பு ரெண்டு தான்னு சரியா சரி பார்த்துட்டோம். சரி, வேற எடுத்துக்காட்டு கணக்கை பார்க்கலாமா? ஆ வாங்களேன். இந்த கணக்குல ஏதாவது தவறு இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். சரி, இங்க எட்டின் கீழ் மூணு சமம் மூணு முறை அடைப்புக்குறிக்குள்ள சி கூட்டல் ஐந்தின் கீழ் மூணு இருக்கு. இதுல சி மதிப்பை தான் தீர்க்கணும். இந்த காணொலியை கொஞ்சம் நிறுத்தி இந்த கணக்குல ஏதாச்சும் தவறு இருக்கா இல்ல எல்லாமே சரியா இருக்கான்னு பாருங்க. வாங்க ஒவ்வொரு படியா செஞ்சு பார்க்கலாம். முதல் படியில இடதுபுறம் எட்டின் கீழ் மூணு அப்படியே தான் இருக்கு. வலது பக்கம் பாருங்க, மூணு சி இருக்கு. அப்ப மூணால அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிற எண்கள் பெருக்கப்பட்டு இருக்கு. மூணு முறை சி மூணு சி, மூணு முறை ஐந்தின் கீழ் மூணு பதினைந்தின் கீழ் மூணு, பதினைந்த மூணால வகுத்தா அஞ்சு கிடைக்கும். இப்ப இந்த அஞ்சின் கீழ் மூணு தவறு. அஞ்சின் கீழ் மூணுக்கு பதிலா அஞ்சு தான் வந்திருக்கணும். அஞ்சின் கீழ் மூணு தவறு. அப்ப இந்த கணக்குல படி ஒன்னு தவறு. சரி, அடுத்த கணக்கை பார்க்கலாமா? இது எளிமையான கணக்கு மாதிரி தெரியுதுல்ல? இங்க ஒன்னின் கீழ் நாலு ஆங்கில எழுத்து ஆர் கூட்டல் ரெண்டு சமம் பத்து இருக்கு. இதுல ஆரோட மதிப்பை தான் தீர்க்கணும். சரி, முதல் படியை பாருங்க. இடதுபுறம் பாருங்க, ஒன்னின் கீழ் நாலு ஆர் மட்டும்தான் இருக்கு. அப்போ இந்த சமன்பாட்டில் இருந்து ரெண்டை கழிக்கணும். இங்க ரெண்டை கழிக்கலாம். இடது பக்கம் கழிச்சா வலது பக்கமும் கழிக்கணும். சரி, இங்க ஒன்னின் கீழ் நாலு ஆர் கூட்டல் ரெண்டு கழித்தல் ரெண்டு, ரெண்டும் குறை ரெண்டும் ரத்தாகி ஒன்னின் கீழ் நாலு ஆர் கிடைக்கும். இடது பக்கம் சரியா இருக்கு. வலது பக்கம் பத்து கழித்தல் ரெண்டு பன்னெண்டு கிடையாது. பத்து கழித்தல் ரெண்டு எட்டு. இங்க பன்னெண்டுக்கு பதிலா எட்டு தான் வரணும். இங்க இடது பக்கம் கூட்டல் ரெண்டு இருக்கிறதுனால வலது பக்கமும் ரெண்டு கூட்டப்பட்டிருக்கு போல. இங்க சமதன்மை தவறா இருக்கு. அப்ப கண்டிப்பா இது தவறு தான். படி ஒன்னு தவறு, புரியுதா? படி ரெண்டு தான் சரி. இந்த கணக்கு உங்களுக்கு எளிதா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வேற ஒரு காணொலியில சந்திக்கலாம்.